ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோவாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடையில் உள்ள டாப் ஐட்டங்கள்லாம் நான் காட்டலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். வாங்க, எந்த மாதிரியான கலெக்ஷன் நம்ம கடையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நாலு அஞ்சு விதமான கலெக்ஷன் தாங்க இருக்குது. எல்லாமே புது மாடல், இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லோரும் போட்டுட்டு இருக்கக்கூடிய புது மாடல் தான் இந்த டாப்பு. எல்லாமே சூப்பரான மாடல். அதாவது ரேயான் அந்த மாதிரி துணி நல்லாயிருக்கும். வெயில் காலத்தில் போடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் மாடல். இதில் வந்து பெல்ட்டு வச்சு வந்திருக்கும். இங்கே பாருங்கள், பெல்ட் மாடல் ட்ரிபிள் எக்ஸ்எல். இப்போ வந்து நம்ம சென்னை சைட்லலாம் இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இங்கே உள்ள இங்கே இங்கே உள்ளவங்க எல்லாம் ட்ரெண்டிங்காக இப்போ போட்டுட்ருக்குறாங்க இந்த மாடல் எல்லாமே. இப்போ காட்டுற டாப் வந்து பார்த்திங்கன்னா, அந்த டாப் வந்து பேக்கெட் மாடல் டாப்பு. இது வந்து எம்ப்ராய்டிங் மாடல் டாப்பு. முன்னாடி நல்ல எம்ப்ராய்டிங் மாடல் வந்திருக்கும், அம்பர்லா கட்டிங். இது வந்து ஜரிகை மாடல், நல்லா ஜரிகை வச்சுருக்கும். நல்லா வே அதாவது நைட்டு போடும்போது நல்லா ஜிகு ஜிகுன்னு தெரியும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாலு அஞ்சு வகையான வெரைட்டி டாப்பு நம்ம கடையில் இப்போ இருக்குது. வாங்க, ஒன்று ஒன்றா நான் இப்போ பிரித்து காட்டுறேன். இது வந்து ஃபுல் ஃப்ராகு, அதாவது அம்பர்லா மாடல் ஃபுல் ஃப்ராகு, நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அருமையான மாடலுங்க, அருமையான டிசைனு, ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நேற்று ஒருத்தங்க இந்த டா இந்த டாப் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. பின்னாடி ரேட்டு கம்மியாக கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேறு ஒரு மாடல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத்து, நல்ல ஒரு அருமையான துணி, அருமையான மாடல். இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இது வந்து எக்ஸல் டைப்பு தான். நமக்கு போட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி வாங்கி போட்டுட்டு போனாங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். முன்னாடி மட்டும் நல்ல இந்த ஸ்டோன் மாடல் மாதிரி வரும், அருமையாக இருக்கும். Umbrella model long frock. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த pink colour, yellow colour, green colour எந்த மாதிரி வேணால் லெகின்ஸு சால் போட்டுக்கலாம். போட்டு நம்ம பண்ணோம்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். கிளாத்துமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு போடுறதுக்கு எதமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பெல்ட்டு மாடல் டாப்பு தான். இந்த பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்கள், அது போல் தான் இருக்கும். பெல்ட்டு மாடல் ரொம்ப அருமையான மாடல். இப்போ இந்த மாடல் தான் இப்போ நம்ம சென்னை சைடில் ரொம்ப போயிட்டுருக்குது. எல்லோரும் வேர் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறவங்களாம் பார்த்தா இதை தான் போட்டிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த டாப்பு. இது கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். Orange with yellow super combination. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம போட்டு போனாலே எல்லாருமே நம்மளை அப்படி திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ஏற்றது. இந்த முன்னாடி கழுத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த கண்ணாடி வந்திருக்கும். மீதி எல்லாமே அப்படியே பிளெயினாக தான் இருக்கும். அந்த கலர் தாங்க இந்த டாப்புக்கு லுக்கே. அந்த ஆரஞ்சு எல்லோ சூப்பராக இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. அதாவது க்ரீன் வித்து டார்க்கு க்ரீனு, அப்புறம் மயில் கழுத்து கலரு, ப்ளூ கலரு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் வந்து பெல்ட்டு வச்ச மாடல் வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக எல்லாமே லாங் கை தான். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி டாப்லாம் நீங்கள் போட்டு போகும்போது. இங்கே பாருங்க, நான் நல்லா விரித்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அதோட கிளாத் உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே கிளாத் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நான் இப்போ அந்த பெல்ட்டை வச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். பெல்ட்டு வச்சதுக்கு பிறகு பாருங்கள், நம்ம வந்து இதை டைட்டாக பிடிக்கணும் அப்படின்னு கூட தேவையில்ல. அந்த பெல்ட்டை மாட்டி நம்ம இருக்கா அப்படி கூட பின்னாடி கட்டிக்கிட்டால் கூட சூப்பராக நமக்கு டைட்டாக அப்படியே ஃபிட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதோ இருக்குது பாருங்கள் பெல்ட்டு. இந்த பெல்ட்டு வைக்கிறதுக்காக அந்த ரோப் இந்த இது கொடுத்துருக்குறாங்க. இதை அப்படியே நம்ம மாட்டிட்டு பாருங்கள், நம்ம தேவையான அளவு மாட்டிட்டு அப்படியே இந்த இப்போம்லாம் சேரீ கட்டுறதுக்கு சேரீக்கெல்லாம் இப்போ நிறையவங்க நிறைய லேடிஸ் வந்து பெல்ட்டு வச்சு, அதாவது நம்ம சேரீ வந்து சைடு அங்கெல்லாம் விலகாமல் இருக்கிறதுக்காக பெல்ட்டு வச்சு கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதே போல் டாப்புக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி மாடலுக்காக பெல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்கும். இதை போட்டிங்கன்னா அப்படியே நம்ம ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம போட்டு போகலாம். அவ்வளோ ஒரு ரிச் லுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நம்ம வியர் பண்ணி போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். துணியை பாருங்கள், எனக்கு பிடிச்சி பிடிச்சி பார்க்க அளவு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அவ்வளோ ஒரு கொச கொசன்னு நல்லா அருமையாக இருந்தது. இது வந்து பெல்ட்டு மாடல் டாப்பு.
அதே பெல்ட் மாடல் டாப். இது வந்து எக்ஸலு, ட்ரிபிள் எக்ஸலும் நம்ம கடையில் இருக்குது. கொஞ்சம் குண்டாக உள்ளவங்களுக்கெல்லாம் டாப்பே கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நம்ம கடையில் ட்ரிபிள் எக்ஸல் மாடல் வாங்கி வச்சுருக்குறோம். என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருந்தாங்க, என்னோடய ஃப்ரெண்டு நல்ல வெயிட்டாக இருப்பாங்க, ட்ரிபிள் எக்ஸல் எனக்கு கிடைக்க மாட்டேங்கி டாப்புன்னாங்க. அதனால் அவங்களுக்காக நான் தேடி வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் சேர்ந்தால வரும். இதுவும் அதே மாதிரி மாடல் தான். இந்த எல்லோ வித் ஆரஞ்சு காட்டினிலே அதே மாடல் தான். லைட் பிங்கு வந்து ரோஸ் கலர், பிங்க் கலர் தான். இங்கே பாருங்கள், அதே போல் தான் இதுக்கும் பெல்ட்டு வரும். ரெண்டுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. அதே போல் தான் இதுவும் வரும். இதுலேயும் நம்ம பெல்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு பெல்ட்டு தனியாக வரும். இதோ வருது பாருங்க பெல்ட்டு. இதுலேயும் நம்ம பெல்ட்டு போட்டு அந்த நல்ல வெயிட்டாக இருக்கவங்க இந்த டாப்பு போட்டு அப்படியே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு ஜம்முன்னு இருக்கும். சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது இந்த டாப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கடையில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவர்கிட்ட நான் ஒன்று ஒன்று எடுத்துக்குவேன்னு சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் மாடல். ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பது. அந்த எக்ஸ்எல் வந்து எழு எழுநூற்று அறுபது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பேக்கெட் மாடல் டாப்பு. இப்போ உள்ள உண்மையாகவே இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாடல் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்மளாம் மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த மொபைலை வந்து நம்ம கையில் வச்சுட்டு அப்படியே நடக்கும்போது தவறி கீழே விழுந்துரும், உடஞ்சிரும். இந்த மாதிரி டாப்பு நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம பேக்கெட்டுக்குள்ளேயே அந்த மொபைல் நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ஓப்பன் டைப்பு டாப்பு தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது முந்நூற்றி தொண்ணூறு ரேட். இதோட ரேட்டு. கிளாத் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எல்லாமே அந்த ரேயான் டைப்பு கிளாத்து தான். இங்கே பாருங்கள், பேக்கெட் பாருங்கள், நல்ல தாராளமாக போகும். ஒரு மொபைல், அதாவது நம்மளோட பெரிய மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொபைல் இதில் அவ்வளோ தாராளமாக சேரும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாருமே டச் மொபைல் தான் யூஸ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோன் மொபைல் வந்து இதுக்குள்ளே அழகாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஓப்பன் டைப்பு. கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீல, அதாவது முக்கா கை தான். இங்கே பாருங்கள், அந்த கையில் கூட அந்த மாதிரி ஒரு ரோப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும். நல்ல டைட்டாக ஃபிட்டாக நம்ம போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதுவுமே புது மாடல் தான், இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த மாடல் டாப்பு. அந்த நான் பெல்ட் மாடல் காட்டினேன் இல்லையா? ஆஹா இல்லை, இதிலே தான் அந் ஒரு நாலு ஒரு பத்து பீஸு சேர்ந்து வந்தது இந்த பேக்கெட் மாடலில். இங்கே பாருங்கள், அதில் ஒரு மூணு போயிடுச்சு. எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க இந்த பேக்கெட் மாடல்னு சொன்னாலே விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா மெயினாக மொபைல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விரும்பி வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், அதிலே பாருங்கள் எத்தனை கலர் இருக்குன்னு. இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த க்ரீன் கலர், ராமர் க்ரீன் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம போடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா திக்கு my colour, அடுத்து ஒரு க்ரீன் கலர், லை பாசி பச்சை க்ரீனு, அடுத்து இது ஒரு க்ரீன் தான். இதுலேயே நிறைய ரெண்டு மூணு கலர் வித்துருச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா முன்னாடி சைஸில் எம்ப்ராய்டிங் மாடல் வச்சு இந்த இந்த மாதிரி வரும். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் ரெண்டு டாப்பு வித்துருச்சு, இந்த ஒன்று தான் இருக்குது. இதில் மூணு செட்டு தான் வந்தது, மூணு கலரு. இங்கே பாருங்கள், நான் விரித்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த கலர் போகுமா, அந்த டிசைன்லாம் போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகவே போகாது. ஏன்னா இது நம்ம குவாலிட்டியான டாப்பு, அதாவது கொஞ்சம் விலை அதிகமானது, குவாலிட்டியானது. நம்ம கடையில் மெயினாக குவாலிட்டின்னு சொல்லியிருக்கேன் ஆரம்பத்தில் வீடியோவில், குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கலர்லாம் போகவே போகாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இந்த டாப்பை நேற்று விரித்து காட்டினதும் இந்த டாப்பை வாங்கிட்டாங்க ஒருத்தங்க. இங்கே பாருங்கள், பிங்க் கலர். இந்த இதுக்கு வந்து நம்ம பிங்க் கலர் ஷால் லெகின்ஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெயில் காலத்தில் நம்மளுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எம்ப்ராய்டிங் முன்னாடி வந்து எம்ப்ராய்டிங் மாடல் வந்திருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான். நம்ம சீப்பு தான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து உண்மையாகவே இந்த ரேட்டு கம்மி தான், ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா. பாருங்க, கையில் வந்து பிங்க் கலர் வரும், சூப்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஜரிகை மாடல். அதே மாதிரி தான் முன்னாடி வந்து ஜரிகை வச்சு வரும். இதுவும் சூப்பராக இருக்கும். இது full and full pink colour தான். அந்த ஜரிகை அந்த இது மட்டும்தான் க சில்வர் கலரில் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனால் சூப்பராக இருக்கும். அது நைட்டு நைட்டு போட்டும்போது அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த பொண்ணு போட்டிருக்கு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பொண்ணுக்கு சூப்பராக இருக்குது. நம்மளும் இதே மாதிரி போட்டோம்னா இதே மாதிரி நம்மளுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கை வந்து நீல கை தான், ஃபுல்லாமே பிங்க் கலர், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் லெகின்ஸு டாப்பு போட்டிங்கன்னா போடலாம், ஒயிட் கலரும் போடலாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள் துணியை பாருங்கள், கிளாத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. இந்த கிளாத்து சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய டாப்பு தாங்க. எல்லாருமே இப்போ சென்னை சைட் பார்த்திங்கன்னா எல்லாமே இதே மாதிரி டாப்பை தான் போட்டு போட்டு இது பண்ணுறாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கீழே இந்த மாதிரி ஜரிகை மாடல் வரும், அப்புறம் முன்னாடி வரும், அப்புறம் கையிலையும் வரும். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் எக்ஸ்எல். நம்ம கடையில் இப்போதைக்கு இந்த மாடல் டாப் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. எல்லாருமே இப்போ இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க, விரும்பி போடுறாங்க. கிளாத் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த கிளாத்து.
அவ்வளோதாங்க, நம்ம கடையில் உள்ள டாப்பெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். இதிலே நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்மளுடைய டாப் ஐட்டங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.